நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். சென்ற வகுப்பிலே அறியும் நெறியிலே ஐம்பத்தி ஆறாவது குரட்பாவை சிந்தித்தனை தொடர்ந்து இப்பொழுது ஐம்பத்தி ஏழாவது குரட்பாவாகிய நின் செயல் மண் செயல் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்து அந்த தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
குறள் ஐம்பத்தி ஏழு. நின் செயல் மண் செயல். புன்செயலின் ஓடும் புலன் செயல்போல் நின் செயலை மண் செயலா மண் செயலதாக மதி. பொருள்: சிற்றின்பப் பொருள்களின் மேல் விரைந்து செல்லுகின்ற ஐம்பொறிகளின் செயல் உண்மையில் அப்பொறிகளை செலுத்துகின்ற உயிரின் செயலேயாகும். அதுபோல மாணவனே, நீ செய்யும் செயல்கள் யாவும் உனக்கு முதலாகிய திருவருளின் செயலென்றே அறிவாயாக.
அதுபோல மாணவனே,
நீ செய்யும் செயல்கள் யாவும் உனக்கு முதலாகிய திருவருளின் செயல் என்றே அறிவாயாக.
அதாவது புலன்கள் வழியாக உயிர் தான் செலுத்துகின்றது. இப்போ நம்ம இங்க இருக்கிறோம், செத்து போனவன் காதுல சங்கு ஊதுறது கேட்குமா? கேட்காது. உயிரோட இருந்தா தான் சங்கு ஊதுறது கேட்கும். செத்து போனவங்க கேட்குமா? கேட்காது. பின்னாடி ஒரு மோளம் அடிக்கிறாங்க, கோயில் ஏதோ ஃபங்க்ஷன், எப்படி கேட்குது? காது மூலமா உயிர் அங்கே போயிடுச்சு. உக்காந்துனே இருக்கிறோம், பூஜை பண்ணினே இருப்போம், கோனைஸ் பாலைஸ் கேட்குதே இல்லையா? ஆ, பாலைஸ் சாப்பிடலாம். அப்புறம் பூஜையில இடியாப்பம், இடியாப்பக்காரு வந்து மனசோடுதான் இல்லை. அப்புறம் பூஜை பண்ணியே இருப்போம். கேஸ்லன்னா கேஸில் மூக்கு வழியாக ஊதி,
வாசனை
அப்பதான் புக்கு எடுப்பார்.
வாசனை
அது அப்படி போடு போடு, எப்படி போடு? கண்ணு மூலியமா. அப்படி போட்டால் எங்கேருந்து நம்ம முக்தி அடையும்? சரி, அப்படியே உட்காந்துங்க, மூக்குல நல்லா கம கம கமன்னு என்னது மிளகு பொங்கல் சாம்பார். உடனே பாருங்க, அங்கேருந்து வரத்துக்குள்ள நாக்குலேருந்து ரெண்டு சொட்டு ஜலம் வந்து அதை மசாலா வடிய வச்சுட்டு சாப்பிடும். அப்போ உயிர்கள் அந்த பொறிகளின் ஊடாக இன்பத்தை சிற்று இன்பத்தை அனு அடடா துடிக்கிறான், என்னமா தெரியுமா குலோப் ஜாமுன், அடடா திருநெல்வேலி அல்வா, திருப்பதி லட்டு, பாருங்க அவ்வளோ மணப்பாறை முறுக்கு, பண்ருட்டி பலாப்பழம் அப்படின்னு ஒன்றொன்று இடத்துல ஒரு இடத்துல சுவையை பாருங்க ரசிச்சு ரசிச்சு அந்த இன்பத்துல பாருங்க சிற்றின்பம் போதா இல்லையா?
அனுபவி அனுபவி அதுவும் ஒரு
அப்ப அந்த புலன்கள் வழியாக உயிர் இன்பத்தை அனுபவிக்கின்றது. அப்படி போகும்போதே பா அங்க பாடுறான், அது ஆடுறா தேனோ மயிலோ குயிலோ வர்ணிக்கிறான். யாரு? பெண்ணை பார்த்து. அது பாட்டே பாடுறான், பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து நிலவில் ஒளியிலே பாட்டு.
அப்ப இதெல்லாம் பரண வர்ணனை செய்கின்றார். இதெல்லாம் காட்சியை பார்த்து புலன் இன்பத்தை அனுபவிக்கணும். புலன் இன்பம், புலன்கள் இருந்தால் தானே அப்புறம் ஐம்பது இன்பம் எப்படி அனுபவிக்கிறோம் நம்ம பாருங்க.
ஆ.
சரியான வெயில் வரான், அது உள்ள போறான், துணிக்கடை ஜிலி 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 காத்து.
ஆ.
ஐயா என்ன வாங்குனீங்க? வாங்கதாயா வந்து என்னது? ஏசி காத்து வாங்க, கொஞ்ச நேரம் காத்து வாங்கிக்கிறேன், நஷ்டமா காத்துல என்ன வரப்போகுது? ஏசி காத்து வாங்கி உடல் இன்பம் வருதா இல்லையா?
இன்பம் வருது.
உள்ள போனவொடனே ஆ சொர்க்கத்துல வந்தாங்க.
ரொம்ப அந்த வெயில் தாக்கத்தை
ஏசியில இருந்து ஏசி இன்பம் இல்லை. இப்ப என்னது ஏசி இன்பம் தரல.
உட
அந்த உடம்புல அந்த அவ்வளவு நேரம் வெயில் பட்டதுல கொஞ்சம் ரொம்ப நேரம் ஏசியில இருங்க, ஐயோ குளிர்து, டேர வெயில்ல வந்து ஒரு எதமா நிற்கும் நிக்கிறோமா இல்லையா?
அந்த காத்து பட்ட ஆமா, இப்பவே குளிருது ஐயா ஃபேன் காத்துல.
குளிர்து பாருங்க. அப்புறம் நல்லா சூடு அனல், டக்குன்னு ஒரு மில்க் ஷேக் நல்லா ஃப்ரூட் மிக்சர் போட்டு அச்சா அப்படி இருக்குது.
ஆமா. ஓ.
அந்த டைம் சுடு தண்ணி குடிச்சா நல்லா இருக்குமா? என்ன இது இவனே செய்ய சுத்த தண்ணி குடிக்காது வெயில் காலத்து. ஃபேண்டா மிரண்டா எதனா ஊற்றினாதான் ஆ தொண்டைக்கு எதமா அடடா ஜில்லுன்னு மேலேருந்து தொண்டை அடி வயிறு வரைக்கும்
சில்லுன்னு.
நல்லா அட மழை. அந்த டைம் வந்து மிரண்டா ஜூஸ் குடிச்சா குடிப்பானா? சுட சுட ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி தேங்காய் சட்னி அப்படி ஊற்றி ஆவி பறக்க ரெண்டு பிளேட் இறங்கினே இருக்குது. இதுதான் புலன் இன்பம். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம், இதெல்லாம் உயிர் ரொம்ப கட்டுண்டு இருக்குது.
நாட்டம்.
சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் இவற்றின் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்கின்றார் வள்ளுவர். இந்த புலனை இதான் தன்மாத்திரைகள் என்று சொல்கிறார். அந்த புலன்கள் வழியாக நாம் இன்பத்தை நுகர்கின்றோம். அந்த இன்பத்தையே மீண்டும் மீண்டும் இந்த பாழா போன நாக்கு ஒரு வாட்டி பூதி கிழங்க துணிச்ச ஒழிஞ்சு போக கூடாதா?
அது எங்கப்பா வேணும் வேணும்னு கேட்டுக்கினே இருக்குது.
பார்க்கும் போதெல்லாம் வேணும் வேணும் நாக்கு அலையுது. சரி ஒரு வாட்டி நயன்தாரா படம் பார்த்துச்ச விடுதா? விட மாட்டேங்குது. பத்து வாட்டி பார்க்குது படம், கண்ணுக்கு இன்பம். சரி ஒரு வாட்டி ஏதோ ஒரு சென்ட்டு வந்தது விடுதா?
திருப்பி போட்டுக்கினே இருக்குது.
ஆஹா அந்த லட்டு வாசனை என்னமா முகந்துனே நல்லா இருக்குது வாசனை, அடேப்பா. சரி ஒரு வாட்டி பாட்டு கேட்டோமே விட்டுதா என்ன? இல்லை, அதையே பாட்டா கேக்குது காதுல இன்பம். என்னமா வாசிக்கிறாங்க, என்னமா பாடுறாங்க, காட்சி இன்பம் புலன் இன்பம். ஸோ உடம்பு ஒரு வாட்டி இல்லை, மழை காலத்துல சுட தண்ணி, வெயில் காலத்துல பச்சை தண்ணி, உடம்பு அவ்வளோ சுகம் கேக்குது. உடம்பு உடம்பு ஒரே மாதிரினா எல்லா காலத்துக்கும் ஒரே தண்ணி குளிச்சுட்டு போகலாம் இல்லை. அப்போ அந்த உடம்புல ஒரு இன்பம் இருக்குது, ஏதோ இன்பம். அந்த மாதிரி புலன் இன்ப இன்பத்தினை புலன்கள் வழியாக உயிர் செலுத்தி இன்பத்தை அனுபவிப்பது போல இந்த செயல்கள் யாவும் திருவருள் அருளாலே நடக்கின்றது. புலன்கள் வழியாக உயிரை உயிர் சென்று இன்பத்தை அனுபவிப்பது போலே இந்த அனைத்து செயல்களுக்கும் காரணக்கர்த்தா யாருன்னா புலன்களினூடாக இன்பத்தை அனுபவிக்கக்கூடியதுக்கான காரணக்கர்த்தா உயிர். உயிர் இல்லைன்னா புலன்கள் வழியாக இன்பம் அனுபவிக்க முடியாது. அதே போல அனைத்து செயல்களும் இறைவனோட திருவருளால் நடக்குது. இதுதான் இந்த குறட்பாவுடைய மையக்கருத்து.
சொற்பொருள்: புன்செயலின் புல்லிய இன்பத்தையே தரும் உலகப் பொருள்களின் மேல் ஓடும் விரைந்து செல்லுகின்ற புலன் செயல் போல் ஐம்பொறிகளின் செயல் அவற்றை செலுத்துகின்ற உயிரின் செயலாய் இருத்தல் போல நின் செயலை மாணவனே உனது செயல்களையெல்லாம் மண் செயலாக உனக்கு முதலாகிய திருவருளின் செயலென்றே மதி அறிவாயாக. விளக்கம்.
இந்த விளக்கம் வந்து அப்படியே சொல்றேன் பாருங்க கதையவே. அதாவது பார்த்தோன்னா ஒரு மா ஒரு ஒருவர் என்ன பண்றாரு, சுவாமி ஒரு குரு கிட்ட போய் நான் தியானம் இருக்கணும், ஐம்புலன்கள் அடங்கணும், நான் தியானம் இருக்கணும். அவர் சொல்றாரு, எப்பா நீ போய் தவம் பண்ணு. தியானம் எங்கே தவம் பண்ணுவார்? இங்கே அமர்ந்து தியானம் உக்காடுறாரு. ஒரு பூனை குட்டி வந்து உரசுது உரசுது உரசுது. குருநாதர் கிட்ட கேட்கிறாரு, குருவே நான் தியானம் பண்ண முடியல, பூனை வந்து பின்னாடி உரசுது, காலை நக்குது, என்னால் தியானம் பண்ண முடியல, என்ன செய்வது? அப்பா தியானத்துல சென்று விட்ட அப்புறம் பூனை நக்கனா என்ன தேய்ச்சா என்ன, நீ ஏதோ ஆழ்ந்து போயிட போறியே. ஐயோ அது எப்படி, தொந்தரவு இல்லாம இருக்கணும், அப்போதுதான் தியானம் சித்திக்கும் அப்படின்னு. சரி குருநாதர் சொல்ற, இவனுக்கு ஒரு பாடம் புகட்டினாதான் வேலை செய்யும், நீ நேராக அந்த காட்டிற்கு செல், தனிமையிலே தவம் செய். நேராக செல்கின்றான், ஒரு மரத்தடியிலே அமருகின்றான். அமரும் பொழுது அங்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய குளத்திலே நீரை எடுத்து செல்வதற்காக இரண்டு மூன்று மங்கைகள் அந்த குளத்திற்கு செல்கின்றனர். அவர்கள் செல்லுகின்ற போது அந்த காட்சியை அவன் காணுகின்றான். அடடா, இந்த காட்சியை பார்த்து விட்டோமே, இனி நாம் எப்படி தியானம் செய்வது, அந்த பெண்கள் வந்து தடை செய்து விட்டார்களே என்று நினைக்கின்றான். மறாதெல்லாம் அந்த காட்டிற்கு செல்லும் பொழுது கையிலே ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு சென்று அந்த கண்ணை மூடிவிட்டு தியானத்திலே அமர்கிறான். மீண்டும் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அந்த தியானத்தில் வெகு நேரமாக அமர்ந்திருக்கின்றான், கண்ணை மூடிவிட்டான், இப்ப எதுவுமே தெரியல, மயான இருட்டு. உடனே என்ன செய்கின்றான் என்று சொன்னால், அந்த பெண்கள் நடந்து வரக்கூடிய அந்த ஒலி காதிலே கேட்கின்றது, வளையல் ஒலியும் அந்த கொலுசு ஒலி. மறாத செய்கின்றான், ஆஹா காது வழியாக தொந்தரவு வருகின்றது என்று சொல்லி இரண்டு துண்டுகளை எடுத்து சென்று கண்ணை கண்ணுக்கு ஒரு கட்டு, காதுக்கு ஒரு கட்டை போட்டு இப்போது அமைதியாக அமர்ந்து விட்டார். காதுல எந்த ஓசையும் இல்லை, காதும் அடங்கி போச்சு, கண்ணும் அடங்கி போச்சு. அந்த இரண்டு பெண்களும் அன்று வெள்ளிக்கிழமையானபடியினாலே மூன்று முழம் ஜாதி மல்லியை தலையிலே வைத்து செல்கின்றது. அந்த ஜாதி மல்லி இழுக்கின்றது மூக்கை.
வாசனை.
அந்த வாசனை வந்து விட்டது. அடடா இந்த பொண்ணு வந்துட்டாங்க பொழுது மூக்கு நம்மளுக்கு காட்டி கொடுத்துருச்சு. உடனே என்ன பண்றார், மூன்றாவது நாளே மூணு முக்கு கட்டுகளை எடுத்துது. கண்ணுக்கு ஒரு கட்டு, காதுக்கு ஒரு கட்டு, மூக்குக்கு ஒரு கட்டை போடுது. கண்ணு அவிழ்ந்து விட்டது, காது அமைதியாக, மூக்குல அடடா பேரானந்த பெருவெளியில அப்படியே அமர்ந்து கொண்டு இருக்கின்ற அப்படி மயான அமைதி, எந்த சிந்தனையும். உடனே உள்ளுக்குள்ள இருந்து ஒரு எண்ணம் வருகிறது. என்ன எண்ணம் வருதுன்னா, மணி இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு போயிட்டு இருப்பாங்களோ என்று ஒரு எண்ணம் வரும். கண்ணுக்கு கட்டினார், செவிக்கு கட்டினார், மூக்குக்கு கட்டினார். இப்போ ஒரு எண்ணம் வந்துச்சு, இதுக்கு எந்த துண்டை போட்டு கட்டுவார்?
மனசு.
இங்க இருந்து திபு திபு நேரா குரு கிட்ட ஓடினார். குருவே, எனக்கு ஞானம் வாய்க்காது.
ஆ.
கண்ணை கட்டினேன், மூக்கை கட்டினேன், காதை கட்டினேன், மனம் கட்டும் கயிறை அறிந்திலேன். மனதிலிருந்து சதா எண்ணம் வருகின்றதே, அதை நான் எந்த கட்டை போட்டு அடிப்பேன்? எந்த கண்ணு காட்சிக்கு தருகிறது, மூக்கு புலன்களுக்கு எல்லாம் கண் தெரிகிறது, ஒரு உறுப்பா இருக்கிறது, மனம் என்கின்ற ஒரு உறுப்பு இல்லையே, அதை நான் எதை வைத்து கட்டுவேன் என்று கேட்டேன். அப்போதான் குரு சொல்கின்றார், பா யார் வந்தால் என்ன, எது நடந்தால் என்ன, யாராவது வந்துன்னு போக விட்டோம். காது இருந்தா சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கும், கண்ணுன்னு இருந்தா காட்சி பட்டு கொண்டுதான் இருக்கும், மூக்குன்னு இருந்தா மனம் வந்து கொண்டுதான் இருக்கும், மனம்னு இருந்தா பேசிக்கொண்டுதான் இருக்கும். இதை நீ உணர்ந்து கொண்டா நீ தான் ஞானி என்று சொல்லியிருந்தார் அந்த குரு. உடனே அவன் உணர்ந்து, அடடா அப்ப இதெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கும், அதில் எது இருக்கக்கூடாது, கவனம் அதுல இருக்கக்கூடாது. கவனம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ரோட்ல எல்லாரும் போயிட்டே இருக்கிறாங்க, எல்லாரும் மேலேயுமே நீங்க கவனம் வைக்கிறீங்க, கண்ணு பார்த்துட்டே இருக்கும்.
இல்லையே.
ஆனா கண்ணு எல்லாமே பார்த்தா கூட எல்லாமே மனசுல பதியும். நேற்று மதுராம்பிகை கோயிலுக்கு பல பேர் வருவாங்க. வந்தவங்க எல்லாருமே தெரிஞ்சவங்களா?
இல்லையே.
இல்லை, நான் வந்தவங்க யாருன்னா ஒருத்தரை இப்போ இப்போ நான் மகேஷ் கேட்குறேன், கரெக்டாக முருகராண்ட ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க, என்ன புடவை கட்டியிருந்தாங்க, அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க. ஏன் அவங்களுக்கு தெரியல? கண்ணில் தானே பார்த்தாங்க, கண்ணில் அவங்க காட்சி பட்டுச்சுல.
அது படி
ஏன்? அந்த உயிராகிய கவனத்தை அதன் மீது வைக்கிறது. சரி, இவனை செய்ய வந்தாரு, எதுல வந்தாரா? வந்தாரு, சாமி வந்தது, வேஷ்டி கட்டினார். எப்படி தெரிஞ்சுது? ஏன்னா கவனத்தை அங்க வைத்தார். அதுதான் ஒரு சூட்சமம். அதே போலதான் உயிராகிய கவனத்தை ஒரு புலன்கள் மீது வைத்தால்தான் அந்த பதிவு உயிருக்கு ஏற்படும்.
கண்ணை அந்த உயிர் கண்ணிலே வைத்து வைத்தால்தான் அந்த பதிவு உயிருக்கு நிகழும். அதே மாதிரி உயிர் ஏற்றும் போய் காதுல வைத்தாதான் அந்த காதுக்கான பதிவு ஏற்படும். மூக்கிலே வைத்தாதான் மூக்குக்கான பதிவு ஏற்படும். ஆஹ் உள்ள மனசுல வைத்தாதான் மனசுக்கான பதிவு ஏற்படும். நீங்க மனசு எதனா நினைக்கிட்டு விட்டுட்டுங்களேன், உயிர் கவனத்தை வைக்காதீங்களேன், ஒரு நாளைக்கு பல ஓடும், எதுவுமே உள்ள நிற்காது, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கண்ணில் எல்லாமே ஓடட்டும், கண்ணில் எந்த கவனத்தையும் செலுத்தாதீங்க. அது பண்ணும். அப்ப என்ன, உயிருக்கு உயிராய் நில்லுங்க. இதுதான் தவம். கவனத்தை உயிரோடவே செலுத்தும் பொழுது எதுவுமே பதிவாகாது.
உயிரோடு செலுத்த
இதுதான் தவம், இதுதான் தியானம், இது தவம். அதனால இதுதான் இந்த இந்த ஃபுல்லா இந்த செய்தி தான் சொல்லுவாங்க பாருங்க. மறுநாள் கண்களை துணியால் கட்டின ஃபுல்லா விளக்கமும் அதே தான். அதனாலே ஆமா, இதுதான் இந்த குரட்பா. இந்த குரட்பா சொல்லக்கூடிய செய்தி அவ்வளவுதான்.
அதான் அந்த
அதனால இந்த குரட்பாலோடைய மீண்டும் பொருளை மட்டும் பார்ப்போம் பாருங்க. நீ செயல் ம்
குறள் ஐம்பத்தி ஏழு. நின் செயல் மண் செயல். புன் செயலில் ஓடும் புலன் செயல் போல் நின் செயலை மண் செயல்தாக மதி. பொருள்: சிற்றின்பப் பொருள்களின் மேல் விரைந்து செல்லுகின்ற ஐம்பொறிகளின் செயல் உண்மையில் ஐ அப்பொறிகளை செலுத்துகின்ற உயிரின் செயலே ஆகும். அதுபோல மாணவனே, நீ செய்யும் செயல்கள் யாவும் உனக்கு முதலாகிய திருவருளின் செயலென்றே அறிவாயாக.
நல்லா சிந்திச்சிங்க. சிந்திக்கிறது என்பது நம்ம கையில இருக்குது. ஒரே ஒரு விளக்கம் ஒன்று சொல்ற, மனசுல வச்சுங்க, எந்த அளவுக்கு எட்ட முடியும் பிடிச்சிங்க. சிந்திக்கிறது நம்ம கையில இருக்குது, எண்ணங்கள் நம்ம கையில கிடையாது.
இல்லை.
மனசை அடக்க முடியாது, மனத்தை நல்வழிப்படுத்தலாம். எண்ணங்கள் நம்ம கையில இல்லை, சிந்திக்கிறது நம்ம கையில இருக்குது. எதை சிந்திக்கிறோமோ அதனூடாக தான் எண்ணங்கள் வரும். இதுதான் ஒரு மனசுல வச்சுங்க. அதனால சிந்தனைய சிந்தைதனை நிந்தனக்காக்கி,
சிந்தனை சிந்தனை
அந்த சிந்தனையை இறைவன் மீது வைக்கணும்.
வைக்கணும்.
சிந்த சித்தத்துல எதை பதிவு பண்றீங்களோ அதுதான் உடம்பு, அதுதான் செயலு, அதுதான் எண்ணம், அதுதான் விளைவு. எதை சித்தத்துல பதிவு பண்றோமோ அந்த விளைவுகள் தான் வரும்.
ம்.
அடியேன் சிவபெருமான் அடையணுன்ற சித்தத்துல பதிவு இருந்தா அதுக்கான விளைவுகளே இந்த இயற்கை அமைச்சு தரும்.
ஆ. ஈஸ்வரா அதுவே வழி வகுத்துடும்.
சிவனடியார் கூட்டத்தை சேர்க்கும், சிவனடியாருக்கான வழி வந்து தரும். ஐயோ, நான் இந்த உலகத்திலே அற்புதமான ஒரு நல்ல அயோக்கியனா ஆகணும் அப்படி சித்தத்துல பதிவு இருந்ததுன்னா அதுக்கான ஆளு, அதுக்கான கூட்டம், அதுக்கான நெறியே காட்டும், அதுக்கான அற்புதமான நண்பர்கள்லாம் கிடைப்பார்கள்.
சரி. ஈஸ்வரா
அதனால நம்ம சித்தம்தான் தெளியணும்.
தெரியும்.
அதான் சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே என்று சொல்றோம்.
சித்தத்தில் திரு சிவமாய் மனமே.
அதனால சித்தம்தான் தெளியணும். அதை சித்தம் தெளிந்தார்க்கு தான் சீவன் சிவலிங்கம்.
சிவன்
சித்தம் தெளிந்தாருக்கே ஜீவன் சிவலிங்கம்.
சிவன் சிவலிங்கம்.
அந்த சித்தம் தெளியணும். சித்தம் தெளியலைன்னா வேலைக்காகாது. அந்த சித்தத்துல ஆசையெல்லாம் மனசுல பாருங்க, எல்லாமே மனசுக்குள்ள இருக்குது.
ஆ சரி.
ஆனா மனசு தெளிவா நீர் பா அந்த வெண்மையா நீர் மாதிரி இருக்கணும்.
ஆ.
அதான் மனசு. மனசை தெளிவா வச்சுக்கிடணும். எந்த பதிவும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்க கூடாது. அதிகமா சிந்திக்க கூடாது. தேவையற்ற சிந்தனைலாம் மன உளைச்சலை தந்துடும். எவனா என்ன போறான், அது என்னடா இப்படி இவனே செய்ய சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க சில சுயநலமாக வாழ்ந்தால்தான் இறைவனை சென்று அடைய முடியும். எந்த சுயநலம்? நான் மட்டும் சாப்பிடணும், நான் மட்டும் வாழணும் சுயநலம் இல்லை. தான் உயிரை முன்னேற்றணும், தான் கடை தேறணும்ன்ற சுயநலத்துல இருக்கலாம் இருக்கணும். அந்த சுயநலம் எல்லா உயிருக்கும் இருக்கணும். தான் முன்னேறணும், தான் கடை தேறணும், அந்த சுயநலம் இருக்கணும். அதுதான் உந்தி தள்ளும். ஆனா வாழ்க்கையில தான் மட்டும் உண்ணணும், நான் மட்டும் அந்த சுயநலம் வேற. அது பொது நலமா இருக்கணும். பணத்து ஒன்னே சொல்ற பாருங்க, உள்ளத்தினால சுயநலமும் பணத்தினால பொது நலமும் வாழ்ந்தீங்கன்னா நீங்க உலகத்திலே போற்றுதலுக்குரியவர்களாக வாழலாம். போற்றத்தக்கவர்களாக உள்ளத்தால் சுயநலமாகவும் பணத்தினால் பொது நலமாகவும் வாழுங்கள்.
பணம்
தாங்க ஈற்ற பணத்தை பொது நலத்திற்காகவும் சிவ வழிபாட்டுக்காகவும் பயன்படுத்தணும். ஆனால் மனதாலேயும் உள்ளத்தினாலேயும் சுயநலமாக தான் உயிர் கடை தேறணும்ன்ற ஒரு சுயநலம் சுய சுயத்துல சிந்தித்தாதான் தன்னை தான் உணர்ந்து கொள்ள முடியும்.
சிந்திக்கணும்.
ஏன்னா தங்களால ஒரு யாரையுமே கடை தேற வைக்க முடியாது.
முடியாது, அது உண்மைதான்.
அப்படி முடிஞ்சிருந்ததுன்னா எல்லாரும் எல்லாரும் ஈர்த்து போயிட்டு இருப்பாங்க.
எல்லாரும்
அது முடியாது. அந்தந்த உயிர் கடை தேறுவதற்கு அதுதான் முயற்சி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி இன்று இந்த குரட்பாவை நிறைவு செய்கின்றோம்.
அவங்க ஆ.
திருச்சிற்றம்பலம்.